அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட்டு 2012ங்க, ரெண்டு ஓனருங்க, ஜெட்டிஐங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டை செக் பண்ணிக்கங்கண்ணா. அடிபாடு, பெயிண்ட் டச்சப்பு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. இன்சூரன்ஸு லைவுங்கண்ணா. விலை வந்து 4 ரூபா கேட்குறாருன்னா பேசிக்கலாங்கண்ணா. இது ஐடியா இருக்கான்னு பாருங்கண்ணா. கரூரில் பார்க்கலாங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட்டு 2012ங்க, ரெண்டு ஓனருங்க, ஜெட்டிஐங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டை செக் பண்ணிக்கங்கண்ணா. அடிபாடு, பெயிண்ட் டச்சப்பு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. இன்சூரன்ஸு லைவுங்கண்ணா. விலை வந்து 4 ரூபா கேட்குறாருன்னா பேசிக்கலாங்கண்ணா. இது ஐடியா இருக்கான்னு பாருங்கண்ணா. கரூரில் பார்க்கலாங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட்டு 2012ங்க, ரெண்டு ஓனருங்க, ஜெட்டிஐங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டை செக் பண்ணிக்கங்கண்ணா. அடிபாடு, பெயிண்ட் டச்சப்பு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. இன்சூரன்ஸு லைவுங்கண்ணா. விலை வந்து 4 ரூபா கேட்குறாருன்னா பேசிக்கலாங்கண்ணா. இது ஐடியா இருக்கான்னு பாருங்கண்ணா. கரூரில் பார்க்கலாங்கண்ணா.